அகநானூறு இருபத்தி எட்டு. குறிஞ்சி நிலத்தின் காதல் ஊடல். பாடியவர் பாண்டிய மன்னன் அறிவுடைநம்பி. திணை குறிஞ்சி. துறை ஊடல் உறவுக்கிளர்ச்சி. பாடப்பட்டோன் தலைவன். குறிப்பு: தலைமகள் தலைமகன் மீது கொண்டுள்ள ஊடலை தோழி வெளிப்படுத்த அவன் கேட்கும்படி கூறுகிறாள். மெய்யின் தீரா மேவரு காமமொடு எய்யாய் ஆயினும் உரைப்பல் தோழி. கொய்யா முன்னும் குறள் வார்பு. திணையே அருவி ஆன்ற பைங் கால் தோறும் இருவி தோன்றின பலவே. நீயே முருகு முரண் கொள்ளும் தேம் பாய் கண்ணி பரியல் நாயொடு பல் மலை படரும் வேட்டுவர் பெறலொடு அமைந்தனை யாழ நின் பூக் கெழு தொடலை நுடங்க எழுந்து எழுந்து கிள்ளைத் தவு விழி இடை இடை பயிற்றி ஆங்கு ஆங்கு ஒழுகாயாயின் அன்னை சிறு கிளி கடிதல் தேற்றாள் இவள் என பிறர் தந்து நிறுக்குவள் ஆயின் உறற்கு அரிது ஆகும் அவன் மலர்ந்த மார்பே. தோழி தலைமகளின் மனநிலையை தலைவனிடம் வெளிப்படுத்துகிறாள். தன் மனத்திலிருந்து நீங்காத காதல் வேதனை காரணமாக என் தோழி சற்று ஏமாற்றமடைந்திருக்கலாம். ஆனால் அவள் உண்மையை மறைக்க முடியாது. நீ கேட்டால் நிச்சயம் நான் இதை சொல்வேன். அவளுடைய கருவிழிகளின் அழகு அருவிகளால் சூழப்பட்ட மலைகளின் பசுமையைப் போன்றது. அவள் கண்களில் நீ காணும் இரட்டிப்பான ஒளி பசுமையான துளிர்கள் தோன்றும் அந்த மலைப்பகுதிகளை ஒத்துள்ளது. அவள் பூக்களை அணிந்து அவற்றின் நறுமணத்துடன் தன் அழகிய தோள்களை நுடங்கினாள். அவள் இதழ்கள் கிள்ளைகளின் இனிய குரலுடன் ஒத்துள்ளன. அவள் ஒவ்வொரு முறையும் மென்மையாக பேசினாள். ஆனால் நீ அவளிடம் வருவதில் தாமதித்ததால் அவளது தாயார் கோபமடைந்து அவள் சிறிய கிளி போலவே விரைவாக விலகிவிடுவாள் என்று கூறினாள். அவளும் இதனை ஏற்று வெளிப்படையாகவே நீண்ட ஊடலை மேற்கொண்டாள். இப்போது நீ அவளை சமாதானப்படுத்தாமல் இருந்தால் அவள் உன் மலர்ந்த மார்பில் சாய்வதற்கே தயங்கி விடுவாள். தலைமகள் தலைமகன் மீது ஊடல் கொண்டு அன்பை வெளிப்படுத்த மறுக்கிறாள். தோழி தலைமகளின் உண்மையான எண்ணங்களை தலைவனிடம் எடுத்துக் கூறுகிறாள். ஊடல் நீடித்தால் காதல் உறவில் பிரிவும் ஏற்படும் என்பதை கூறி தலைவனை சமாதானம் செய்யும்படி தூண்டுகிறாள்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.